Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி புதன்கிழமை நம்ம சால மீன் தான் வாங்கியிருக்கோம். என்ன ரேட்டுக்கு வாங்கினோம், இன்றைக்கி சமையல் வந்து என்ன குழம்பு வைக்கிறோமா பொரிக்கிறோமா என்ன செய்கிறோம், அதே போல் ஹார்பர் பீச் மீன் ஏலத்துக்கு ஏன் போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேயே வழக்கம் போலன்னா இப்போ வாரந்தோறும் புதன்கிழமை தோறும்ங்கிற மாதிரி அந்த வழக்கம் போல் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. இவ்வளோ மீன் 50 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. நான் இந்த டைம் ரேட்டு நல்லாவே கேட்டு வச்சுட்டேன், 50 ரூபா. இது வந்து கொஞ்சம் ஐஸ் மீன் தாங்க, ஃப்ரெஷ் மீன் கிடையாது. அப்படின்னா ஃப்ரெஷ் மீனுங்கிறது நம்ம இப்போ கடற்கரையில் அப்படியே பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக அப்படி வாங்குறோம் பார்த்தீங்களா, அது மட்டும் தான் ஃப்ரெஷ் மீன். அதை இருந்து வியாபாரிகள் வாங்கி வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாலே அது ஐஸ் மீன் தான். ஐஸ் போட்டு தான் அதுக்கப்புறம் விற்பாங்க. இதில் ஒரு 20-25 மீன் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ரேட் பரவாயில்ல. உங்கள் ஊர்லலாம் எப்படி என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சால மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அது ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறவங்க கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது இந்த மீன் தான். இப்போ ஒரு லாஸ்ட் வரைக்குமே நல்லா இது க்ளீன் பண்ண தெரிஞ்சதும் இந்த மீன் தான். அதனால் க்ளீன் பண்ணி எடுத்தேன். நம்ம லாஸ்ட்டாக அந்த கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா போட்டு இந்த மண்சட்டி இருக்குன்னு வைங்களேன், அதில் போட்டு உரசினு நல்லா அந்த வெள்ளையாக ஒரு மாங்கு மாதிரி வரும். அதை அப்படியே 2 தடவை கழுவிட்டாலே போதும். அதுக்காக 4-5 திருப்பு கழுவிடாதீங்க, மீனில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். வெறும் சக்கையை தான் குழம்பு வச்சு திங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்புறம் கழுவிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு 10-12 மீனுங்கானு போட்டு குழம்பு வச்சுட்டு இன்றைக்கி மீதி மீனை வந்து புளி ஊற்றி அவிக்கலான் இருக்கேன். இன்றைக்கி பொரிக்கிற ஐடியா கிடையாது. ஏன்னா பொரிக்கிற மீன் நம்ம சாப்பிடவும் கூடாது ஏற்கனவே. இன்றைக்கி வச்சு குழம்பு வைக்கிறதும் வேறு டிஃப்ரெண்ட்டாக தான், தாளித்து வைக்காமல் அப்படி எல்லாம் குழம்பு கூட்டி வைக்கிற மாதிரி தான் செய்கிறேன். நான் லாஸ்ட்டாக தான் நான் தேங்காய் வந்து எப்போவுமே குழம்பு மசாலா காஞ்ச பிறகு தான் தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். அதே போல் தேங்காய் இல்லாமல் நாங்கள் மீன் குழம்பு வச்சதும் கிடையாது, வைக்கவும் மாட்டோம். ஏன்னா அந்த டேஸ்ட்டு எங்களுக்கு பிடிக்காது. அதனால் ஆனால் நிறைய பேர் அப்படி வைப்பாங்க. நான் அவங்கள யாரும் எதுவும் சொல்லலை, ஆனால் எங்களுக்கு பிடிக்காதுன்னு தான் சொல்கிறேன். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஹார்பர் பீச் மீன் ஏலத்துக்கு ஏன் போகிறது இல்லை அப்படின்ட்டு. பீச் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துக்கு அது வந்து ரொம்ப தூரம் அந்த ஹார்பர் பீச்சுங்கிறது. எங்கள் வீட்டுக்காரங்க லீவ் போட்டிருந்தாங்கன்னா மட்டும்தான் அங்கே என்னை கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ பஸ்ஸில் இதெல்லாம் போய் வாங்கலாம், நம்ம அதை வாங்கி அந்த மீன்களை சாப்பிட்ற அளவுக்கு பெரிய ஃபுட்டி அப்படின்னு கிடையாது. நம்ம அப்படி மெனக்கெட்டு வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு பெரிய யூடியூபரும் கிடையாது. அதனால் லீவ் கிடைக்கிற டைமில் தான் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. அதுலேயுமே இப்போ பெரிய பெரிய மீன்கள்லாம் வாங்கி சாப்பிட முடிய மாட்டேக்கு. ஏன்னா அல்சர் இருக்குது, உடம்பு கொஞ்சம் நம்ம இதாக தான் இருக்குது. அதனால் இந்த மீன் சாப்பிட்டோன்னு வைங்களேன் ரொம்ப திகட்டிட்டு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதனாலேயே இப்போ மோஸ்ட்லி வந்து இந்த சின்ன மீன்களை தான், இந்த சால மீன் தாங்க எங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுது. அதனாலே அதை குழம்பு வச்சு சாப்பிட்றது, வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரை பண்ணுறது, இன்னொரு நாள் அவிக்கிறது. ஏன்னா அவிச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் இளைய மகளுக்கும் பிடிக்கும். மற்றவங்க எங்கள் வீட்டுக்காரங்களும் இப்போ என் மகளுக்கும் வந்து அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க.
இது எங்கள் வீட்டு சைடில், அம்மா வீட்டு சைடில் சூப்பராக செய்வாங்க. இது இந்த வத்தல் வந்து ஊற வச்சு அரைச்சி போட்டு செய்வாங்க. நல்லா ரெட்டிஸாக இருக்கும். இப்போலாம் வத்தல் பொடி எங்கெங்க கலராக இருக்குது. இது கலர் கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது. நம்ம அரைக்கலாம், ஆனால் அரைக்கணும்னா 1 கிலோ அந்த ரேஞ்சுக்கு தான் அரைக்கணும். நம்ம கொஞ்சம் காஷ்மீரி மிளகாவும் நார்மல் மிளகாவும் அதை வத்தலும் வாங்கி அரைச்சோம்னா அந்த கலர் வந்துடும். ஆனால் 1 கிலோன்னு அரைக்கணுமாங்க. நம்ம 1 கிலோவுக்கு அரைச்சி வச்சு அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். குழம்பு மிளகாத்தூளும் தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் தான் வத்தல் தூள் யூஸ் பண்ணுவோம். அதனால் அதை அரைக்கலை, கடையில் உள்ள தூள் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன ரொம்ப சாப்பிட முடியாது, அந்த கவலை தான். நல்லா புளிப்பும் காரமும் செம்மையாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக சூப்பராக சமைச்சாச்சுங்க. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.